திருமகள் தேடி வந்தாள்- விறுவிறுப்பான குடும்பத்தொடர் - பகுதி 3. இன்று வெள்ளிக்கிழமையாக இருந்ததால் கோவில் சற்று கூட்டமாகத்தான் இருந்தது. இந்த கோவில் ஒரு மலை அடிவாரத்தில் அமைந்திருந்தது. கோவில் அமைந்திருக்கும் இடத்தில் எந்த குடியிருப்பும் காணப்படவில்லை. சுமார் 20 வருடங்களுக்கு முன்பு சரியான சாலைகளும் இல்லாத சூழலில் இந்த மலை அடிவாரத்தில் உள்ள கோவில் அதன் பிறகு 5 ஆண்டுகளில் ஒரு மண் சாலை போடப்பட்டிருந்தது. அப்போது கிராம நிர்வாகத்திடம் பரிமளம் கணவர் சிவலிங்கம் பெருந்தொகையை சாலை அமைப்பதற்காக கொடுத்தார். சாலை போடப்பட்ட கிராமத்தின் ஆரம்பத்திலேயே உள்ள கல்வெட்டில் சிவலிங்கம் பெயரும் உபயதாரர்கள் பெயர் வரிசையில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அதனால் சுற்றியிருக்கும் கிராமங்களில் பெரும்பாலானவர்களுக்கு பரிமளத்தின் குடும்பத்தை நன்கு தெரியும். அது மட்டுமல்லாமல் இங்கிருப்பவர்கள் 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும் நகரத்திற்கு மாணிக்கம் இனிப்பு கடையில் இனிப்பு காரம் வாங்குவது வழக்கமாக கொண்டிருந்தார்கள். அப்பொழுதெல்லாம் கடையில் சிவலிங்கமும் பரிமளமும் இருந்தார்கள் என்றால் கோவிலை சுற்றி இருக்கும் கிராமத்தினருக்கு பெரும்பாலும் காசுகள் வாங்குவதில்லை. வலுக்கட்டாயமாக பணம் கொடுப்பவர்களிடம் மட்டும் ஏதோ பெயரளவிற்கு கொஞ்சம் பணம் வாங்கிக் கொள்வார்கள். பரிமளத்திற்கும் அங்கிருக்கும் கிராமத்தினருக்கும் அவ்வளவு பரிச்சயம். கோவிலில் கும்பாபிஷேகம் நடந்தாலும் சரி, சாதாரண பூஜைகள் நடந்தாலும் சரி, தன்னால் இயன்ற உதவிகளை சிவலிங்கம் குடும்பத்தினர் தொடர்ச்சியாக பல வருடங்களாக செய்து வந்தனர். சிவலிங்கம் மறைவிற்கு பிறகு பரிமளம் கோவிலுக்கு செய்யக்கூடிய சில நன்கொடைகள் போன்றவற்றை சிறிது சிறிதாக நிறுத்த வேண்டி வந்தது. அதற்கு காரணம் சிவகுமாருக்கு அதில் அவ்வளவாக உடன்பாடில்லை என்பதுதான். அதன் காரணமாக பரிமளமும் மகனின் பிடிவாதத்திற்காக தனது உதவும் எண்ணங்களை சிறிது குறைக்க வேண்டியதாயிற்று. ஆனாலும் கூட வரும்பொழுதெல்லாம் அவ்வப்போது கோவில் மாற்றங்களை செய்வதற்கு பரிமளமும் காரணமாக இருந்தாள். முன்பு கோவில் அமையாத சூழலில் அம்மன் சிலை மட்டும் மரத்தடியில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட நிலையில் ஓரிரு பரிவார தெய்வங்களும் சற்று தள்ளி அம்மன் சிலைக்கு நேரெதிரே வெட்டவெளியில் ஐயனார் சிலை ஒன்றும் குதிரையுடன் இருந்தது. ஆலமரத்தில் விழுதுகளுடன் கூடிய பகுதியில் 2 குதிரைகள் இருந்தன, அவ்வளவுதான். அதன் பிறகு சிவலிங்கம் போன்ற ஓரிரு வசதி படைத்தவர்கள் ஒன்று சேர்ந்து கற்பகிரகம் சுற்றி இருக்கும் சுவர் எழுப்புவதற்கு காரணமாக இருந்தார்கள். பிறகு ஓரிரு ஆண்டுகளில் கோவிலைச் சுற்றி சுற்றுச்சுவரும் கட்டியிருந்தார்கள். பெரும்பாலும் குலதெய்வ கோவில்கள் மலை அடிவாரத்தில் ஆற்றுப்பகுதியில்தான் அமைந்திருக்கும். அதே போலத்தான் இந்த கோவிலும் அமைந்திருந்தது. பரிமளம் மருமகள் மற்றும் பேரப்பிள்ளைகளுடன் கோவிலுக்குள் வந்தார்கள். பரிமளம் அங்கே அமைந்திருந்த பூஜை கடையில் பூ, வெற்றிலைப்பாக்கு, தேங்காய் முதலியவற்றை வாங்கினாள். என்னாச்சிக்கா, ரொம்ப நாளாகவே ஆளை காணோம்?
என்று நலம் விசாரித்த கடைக்கார பெண்ணிடம் ஏதோ சொல்லி சமாளித்து பதில் சொல்லிவிட்டு பரிமளம் பூஜை பொருள்களை வாங்கி வந்தாள். ஆனந்தி சற்று தள்ளியே குழந்தைகளுடன் நின்றிருந்தாள். அவள் யாரிடமும் பேசவில்லை. ஓரிரு தெரிந்த முகம் அவளிடம் சிரித்தாலும் கூட அவள் பதிலுக்கு உணர்வற்ற ஒரு புன்னகையை உதிர்த்துவிட்டு அமைதியாக இருந்தாள். அவள் மனம் முழுக்க தனது கணவனின் நிலை பற்றியே இருந்தது. தான் எவ்வளவோ தடுத்தும் கூட கேட்காமல் அவளை பார்ப்பதற்காக சென்று விட்டானே. அத்தை எத்தனை கடுமையான வார்த்தைகளை உபயோகித்தும் கூட அவன் அவர்கள் பேச்சை கேட்கவில்லையே. தனது 2 குழந்தைகளின் வாழ்விற்காகவாவது அவன் அவளை பார்ப்பதற்காக சென்றிருக்க வேண்டாமே. ஒரு புறம் மனம் அதை பற்றி நினைத்து கொண்டிருந்தாலும் கூட இன்னொரு புறம் ஒருவேளை இவன் பெயரை எழுதி வைத்துவிட்டு அந்த பெண் வேணி அளவுக்கு அதிகமான போதை மாத்திரை அருந்தி இறந்துவிட்டால் அப்போதும் கணவன் நம்மோடு அன்பாக இல்லாமல் போய்விடுவானோ? திருமணத்திற்கு முன்பு பல முறை வேணியுடன் சிவக்குமார் பேசுவதையும் ஒன்றாக ஊர் சுற்றுவதையும் ஆனந்தி பார்த்திருக்கிறாள். அவன் பார்க்கும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு முறையும் அத்தையிடம் வந்து அதை பற்றி எடுத்து கூறி உடனடியாக முற்றுப்புள்ளி வைத்து விடுவாள். ஆனால் முற்றுப்புள்ளி ஒவ்வொரு முறையும் தொடர்புள்ளியாக ஆனதையும் அவள் அறிவாள். அதற்காக ஆனந்தி சும்மா இருந்து விடாமல் அவர்கள் இருவரின் தொடர்பையும் அறுப்பதற்கான அனைத்து வேலைகளையும் செய்தாள். முதலில் அடிக்கடி வேணி என்கிற நீலவேணி மாணிக்கம் இனிப்பு கடைக்கு வருவதை அத்தையை விட்டு நிறுத்திவிட்டாள். அவள் கடைக்கு வரும் சாக்கில் சிவக்குமாருடன் பேசுவதும், கல்லூரிக்கு அவசரமாக நேரமாகிவிட்டது, வந்து விட்டுவிட்டு போ என்று சொல்வதும், ஏதாவது ஒரு சாக்கில் சிவக்குமார் அழைத்து கொண்டு வெளியில் போவதும் வருவதுமாகவே இருப்பாள். திடீரென்று கடையில் மேனேஜராக இருக்கும் தனது அப்பா சொக்கலிங்கத்தை பார்க்க வருவது போல் மணிக்கணக்காக அமர்ந்து விடுவாள் நீலவேணி. சில சமயம் கணக்கு வழக்கை பார்ப்பதை சொக்கலிங்கம் தனது மகள் நீலவேணியிடம் கொடுத்து சரிபார்க்க சொல்லிவிட்டு கொஞ்சம் வெளியில் போய்விட்டு வருவதாக கூறிவிட்டு சொக்கலிங்கம் செல்வார். இவை எல்லாமே சொக்கலிங்கத்தின் திட்டமிட்ட செயல்தான் என்பது பரிமளத்திற்கு தெரியும். அதைவிட ஆனந்திற்கு நன்கு தெரிந்திருந்தது. இதை இப்படியே விட்டுவிட்டால் நாளைக்கு எல்லாம் குடிமூழ்கி போய்விடும் என்று பரிமளமும் அவளது அண்ணன் மகள் ஆனந்தியும் சேர்ந்து எடுத்த முடிவுதான் உடனடியாக சொக்கலிங்கத்தை வேலையை விட்டு நீக்க வேண்டும் என்பது. அதற்காக ஒரு நல்ல சூழலும் இருவரும் எதிர்பார்த்தது போல் நடந்தது. அப்படி ஒரு சூழ்நிலை அமைந்தது. சொக்கலிங்கத்திற்கு சற்று பார்வை மங்கலாக தெரிவதாக அடிக்கடி கணக்கை அடித்து அடித்து எழுதி கொண்டிருந்தார். கண் ஆபரேஷன் செய்வதற்கான பெரிய கண் மருத்துவமனை டாக்டரிடம் சிபாரிசு செய்த பரிமளம் உடனே சொக்கலிங்கத்திற்கான கண் ஆபரேஷனுக்கான மொத்த செலவையும் செய்து 3 மாதம் ஓய்வெடுக்கும்படி விடுமுறையும் கொடுத்து விட்டாள். சொக்கலிங்கம், எனக்கு ஓய்வு தேவையில்லையம்மா, நான் உடனடியாக ஆபரேஷன் செய்து கொண்டு ஓரிரு நாட்களிலேயே வந்து விடுகிறேன் என்று கூறினார். இல்லை இல்லை, பரவாயில்லை, உடம்பை பார்த்து கொள்ளுங்கள் என்று கட்டாய ஓய்வு கொடுத்தாள் பரிமளம். அப்போதும் சொக்கலிங்கம், அப்படியென்றால் நான் திரும்பி வரும் வரை எனது மகள் நீலவேணியே எனது வேலையை பார்த்து கொள்வாள். அவளுக்கு கணக்கு வழக்கு என்னை விட நன்றாக தெரியும் என்று கூறினார். அப்போது சிவக்குமாரும், மாமா கூறுவது சரிதான், நீலவேணியே கணக்கு வழக்கு பார்த்து கொள்ளட்டும், அதுவரை மாமா சற்று ஓய்வெடுக்கட்டும் என்று கூறினான். அப்போது பரிமளம், அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, அவள் கல்லூரியில் படித்து கொண்டிருக்கிறாள். கல்லூரி படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்த முடியாமல் போய்விடும். அவள் கடையில் இருக்கும் கணக்கை பார்ப்பாளா அல்லது கல்லூரி புத்தகத்தை படிப்பாளா? அதைவிட ஆனந்தியே நன்றாக கணக்கு வழக்கை பார்ப்பாள் என்று கூறி சொக்கலிங்கத்திற்கு ஒரு முழுமையான தீர்வை கொடுத்து விட்டாள் பரிமளம். இது சொக்கலிங்கம் சற்றும் எதிர்பாராதது. அவரது சீரிய திட்டமிடலில், அவரது எதிர்கால திட்டத்தில் திடீரென மண் விழுந்தது. அவருக்கு பரிமளத்தின் மீது கோபமென்றால் அவரது மனைவிக்கும் மகள் நீலவேணிக்கும் ஆனந்தியின் மீது அளவற்ற கோபம். தனது மகள் நீலவேணிக்கு சிவக்குமாரை திருமணம் செய்து வைத்து வாழ்வில் எல்லா ஏகபோக சுகத்தையும் அனுபவிக்கலாம் என்று இருந்த நிர்மலாவிற்கு ஆனந்தி குறுக்கே நிற்கிறாள். ஆனால் பரிமளம் எல்லா சதி திட்டத்தையும் கடந்து தனது மகன் சிவக்குமாருக்கு ஆனந்தியை கட்டி வைத்தாள். அது மட்டுமில்லாமல் இருவரது திருமணத்திற்கு பிறகும் கூட சிவக்குமாரும் நீலவேணியும் பல இடங்களில் தெரியாமல் சந்தித்து கொண்டதும் பரிமளத்திற்கும் தெரியும், ஆனந்திக்கும் தெரியும். அதை அவ்வப்போது இருவரும் தனது பங்குக்கு இருவரையும் தனித்தனியே கண்டித்து வைத்தார்கள். அதனால்தான் இத்தனை காலம் வரையில் குடும்பத்தில் விரிசல் இல்லாமல் இருந்தது. ஆனால் திடீரென அளவுக்கு அதிகமான போதை மாத்திரை சாப்பிட்டு நீலவேணி மருத்துவமனைக்கு போக வேண்டியதன் காரணம் என்ன? அவளுக்கு மாப்பிள்ளை பார்த்ததுதான் காரணம். வசதியான இடத்து மாப்பிள்ளைதான். பெயர் ஜீவன். குவைத்தில் 10 ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துவிட்டு வீடு கட்டி அவர்கள் இருக்கும் ஊரில் கடைத்தெருவில் ஒரே இடத்தில் 10 கடைகளை வரிசையாக கட்டி வாடகைக்கு விடும் அளவிற்கு வசதிதான். நீலவேணி ஜாதகமும் ஜீவனின் ஜாதகமும் கூட ஒத்து போயிற்று என்று ஜோதிடர் கூறிவிட்டார். 10 பொருத்தத்திற்கு 8 பொருத்தம் பொருந்திருக்கிறது என்றும் கூறினார். நீலவேணிக்கு இன்னொரு இடத்தில் திருமணம் நிச்சயமாக போகிறது என்பதில் ஆனந்தியும் பரிமளமும் தான் பலத்த சந்தோஷமடைந்தனர். சிவக்குமார் அதை பற்றி பெரிய அளவில் வருத்தப்பட்டதாக தெரியவில்லை. ஏனென்றால் இந்த இடைப்பட்ட காலத்தில் ஆனந்தி அளவுக்கு அதிகமாக அவனை நேசித்து தன் பக்கம் இழுத்து வைத்திருந்தாள். பரிமளத்தின் சந்தோஷமும் ஆனந்தியின் மகிழ்ச்சியும் அதிக நாள் நீடிக்கவில்லை. ஏனென்றால் நீலவேணிக்கு அந்த வரன் பிடிக்கவில்லை. அவளது ஒரே நோக்கம் சிவக்குமார்தான் என்ற நிலையில் இருந்ததால் ஆனந்தி கலக்கமடைந்தாள். தனது பூவும் பொட்டுக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாது என்பதில் கவனமுடன் இருந்தும் இப்படி ஆகிவிட்டதே என்று பயந்தாள்.
இதிலிருந்து எப்படி மீளப்போகிறோம் என்பதில் கவலையாக இருந்தவளுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சியாக இப்பொழுது நீலவேணி அளவுக்கு அதிக அதிக போதை மாத்திரை அருந்தி ஆஸ்பத்திரியில் போய் படுத்திருப்பதுதான். தனது கணவன் அவளை போய் பார்க்க மாட்டான் என்றுதான் அவள் முதலில் நினைத்தாள். தனது கருத்தை மீறி, தனது அத்தையின் வார்த்தையை மீறி அவன் போவான் என்று இருவருமே எதிர்பார்க்கவில்லை. அப்படியென்றால் உள்ளுக்குள்ளே அவள் மீது இன்னும் ஆசையை வைத்து கொண்டுதான் இருந்திருக்கிறான் என்று நினைக்கும் பொழுது ஆனந்திக்கு தனது கணவன் மீது கோபமாக வந்தது. என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல்தான் அத்தை வாங்க நம்ம கோவிலுக்கு போயிட்டு வருவோம் என்று ஆனந்தியே தனது அத்தை பரிமளத்தை அழைத்து கொண்டு குலதெய்வ கோவிலுக்கு வந்திருக்கிறாள். பரிமளம் அன்று காலையில்தான் கோவிலுக்கு சென்று வரலாம் என்று நினைத்தாள். மருமகளும் அதையே சொல்கிறாள் என்பதால் உடனே ஒரு காரை புக் செய்ய சொன்னாள். ஆனந்தி ஒரு முறை தனது அம்மா வேதவல்லியை அழைத்து கொண்டு இந்த கோவிலுக்கு பஸ்ஸில் வந்திருக்கிறாள். தனது அத்தை மகன் சிவக்குமாரை எனக்கு திருமணம் செய்து வைத்துவிடு என்று கோவிலில் அங்க பிரதட்சணம் செய்திருக்கிறாள். அவள் அங்க பிரதட்சணம் செய்து வந்த பிறகுதான் அதை தனது அத்தை பரிமளத்திடம் சொன்னாள். பரிமளம் தனது அண்ணன் மகளை அப்படியே கட்டிப்பிடித்து கொண்டாள். அப்போது பரிமளம் உறுதியாக சொன்னாள், எனது மகன் உன்னைத்தான் திருமணம் செய்து கொள்வான். நீ இந்த வீட்டில் வளர்ந்து படித்து உன்னை வேறிடத்திற்கு நான் அனுப்ப மாட்டேன். இந்த வீட்டிலேயே நீ மகாராணியாக இருக்கப் போகிறாய். அவன் ஏதாவது மறுப்பு சொன்னால் அவன் கையையோ காலையோ உடைத்து இங்கேயே படுக்க வைத்துவிட்டு உனக்கு கணவனாக்கி தருகிறேன் என்று வாக்கு கொடுத்தாள். பரிமளம் சொன்ன வாக்கை காப்பாற்றினாள். ஆனால் கணவன்தான் வார்த்தை மீறி போயிருக்கிறான். பரவாயில்லை, அந்த கணவனை மறுபடியும் என்னை விட்டு போகாமல் இருப்பதற்காக இன்று நான் என் தெய்வத்திடம் வந்திருக்கிறேன் என்று ஆனந்தி நினைத்து கொண்டே நடந்து வர வர அவள் கண்களிலிருந்து கண்ணீர் தாரை தாரையாக வழிந்து கொண்டே இருந்தது. ஆனந்தி இடுப்பில் இருந்த குழந்தை சிவாங்கி அம்மாவை திரும்பி பார்த்தாள். ஏம்மா அழுவுற, அழாதேம்மா என்று கூற பரிமளம் தனது மருமகளை பார்த்தாள். ஆனந்தி, அழாத, ஒன்றும் ஆகாது, பயப்படாத, நாம் கும்பிடுற தெய்வம் நம்மளை கைவிடாது, கண்ணை தொடச்சிக்க. ஆனந்தி கண்களில் வழியும் கண்ணீரை புடவை தலைப்பால் உடனே துடைத்தாள். உள்ளே கோவிலுக்கு சென்றார்கள். திருமூர்த்தி அங்கே இருந்த ஆலம் விழுதை கட்டி ஊஞ்சலாடினான். சிவாங்கி அதை ஆர்வமாக பார்த்தாள். கோவிலில் இதற்கு முன்னரே ஓரிரு பூஜைகள் நடந்து கொண்டிருந்தது. அத்தனை கூட்டத்திலும் பூசாரி பரிமளத்தை பார்த்து, அம்மா நல்லா இருக்கீங்களா? எங்கம்மா கோவில் பக்கமே ஆளை காணோம், அடிக்கடி வாங்கம்மா, நீங்கள்லாம் வந்தால் தானே நாங்கள் நல்லா இருக்க முடியும் என்று கூறினார்.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க பூசாரி, நான் நல்லா இருக்கிறதுக்கு தானே கோயிலுக்கே வரேன். உங்களுக்கு ஒன்றும் ஆகாதுமா, அர்ச்சனை தட்டு இப்படி கொடுங்கம்மா என்று ஆனந்தியை கூப்பிட்டு கையில் இருந்த அர்ச்சனை தட்டை பூசாரி வாங்கி கொண்டார். அங்கே ஓர் இருவருக்கு வெள்ளை பூ, சிவப்பு பூ என்று நினைத்தது நடப்பதற்கான பூக்களை பூசாரி எடுத்து கொண்டிருந்தார். பரிமளம் ஆனந்திக்கு நினைத்தது நிறைவேற பூ எடுப்பதற்காக பூசாரியிடம் கேட்பதற்கு முன் ஆனந்தி, வேண்டாத்த, கேட்க வேண்டாம் என்று உடனே தடுத்தாள். ஏம்மா, ஏன் வேண்டாங்கிற? இல்லத்த, உங்களுக்கு புரியாது. ஒருவேளை நான் நினைச்ச பூ வரலன்னா என்னால் தாங்கிக்க முடியாது, அதனால தான். பரிமளமும் ஆனந்தி சொல்வது சரிதான் என்று நினைத்த பூவை பார்க்கும் அந்த சம்பிரதாயத்தில் உள்ள குறை நிறையை ஏற்றுக்கொண்டாள். எல்லோருக்கும் பூஜை பொருள்கள், தேங்காய் பொருள்களை உடைத்துவிட்டு திரைச்சீலையை மூடிவிட்டு எதிரே சென்று ஐயனார் சிலைக்கும் படையல் போட்டுவிட்டு கற்பூரம் காட்டி பூஜை செய்ய ஆரம்பித்தார் பூசாரி. அங்கே வழக்கமாக சாமியாடும் ஓர் இருவருக்கு சாமி வந்து ஆட ஆரம்பித்தார்கள். அதில் ஒரு பெண் திடீரென சாமி வந்து வேகமாக ஆடிக்கொண்டே ஓடி வந்து ஆனந்தியை பிடித்து, மகளே, உனக்கு கெடுதல் நடக்காம நானே பார்த்துக்கிறேம்மா. ஓ மனசில் உள்ள எல்லா குறையும் என்கிட்ட கொட்டி விட்டல்ல, இப்போ நீ நிம்மதியாக போ என்று கூறி ஆட ஆரம்பித்தாள். உண்மையிலேயே ஆனந்திக்கு இந்த கணம் முதல் நல்லது நடக்க ஆரம்பித்து விட்டது என்று மன நிம்மதியுடன் நெற்றியில் குங்குமமும் திருநீரையும் மஞ்சளையும் வைத்து கொண்டு சற்றே இளைப்பாறினாள். அப்பொழுதுதான் பரிமளத்திற்கு நிம்மதியே வந்தது. பரிமளம் தனது பேரப்பிள்ளைகளை சற்று விளையாட விட்டுவிட்டு மருமகள் அருகிலேயே அமர்ந்து கொண்டு அவளை பார்த்து கொண்டே இருந்தாள். அவள் மனம் முழுக்க ஒரு பெண்ணுக்கு பிறந்தது முதலில் எவ்வளவு தொந்தரவை ஆண்களால் கொடுக்க முடியுமோ அவ்வளவு தொந்தரவை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இத்தனையையும் தாண்டிதான் பெண்கள் இந்த சமூகத்தில் போராடி முன்னேற வேண்டியிருக்கிறது என்று மனமுழுக்க வேதனையுடன் புலம்பியபடியே தனது அண்ணன் மகள் ஆனந்தியை ஆதரவோடு அரவணைத்தபடியே பார்த்து கொண்டிருந்தாள். கோவிலுக்கு வந்தவர்கள் ஒவ்வொருவராக களைய ஆரம்பித்தனர். ஆனந்தி சற்று நேரம் அயர்ந்து கண் உறங்கிவிட்டாள். உண்மையிலேயே அவள் பிரச்சனைகளை தெய்வத்திடம் விட்டுவிட்டு சற்று நிம்மதி உறக்கம் கொண்டிருந்தாள். அப்போது மாலை 5 மணி தாண்டிவிட்ட நிலையில் 6 மணிக்கு வரவேண்டிய அந்த பேருந்து மலை கிராமங்களில் இருந்து பயணிகளை ஏற்றிக்கொண்டு திரும்பவும் கோவிலுக்கு வந்து நின்றது. பரிமளம் தனது மருமகள் ஆனந்தி மற்றும் பேரப்பிள்ளைகளுடன் பேருந்தை நோக்கி வர ஆரம்பித்தாள். பேருந்து புறப்பட்டது. ஆனந்திக்கு மனம் லேசானது போல் உணர்ந்தாள். பரிமளம் ஆனந்தியின் திருப்தியடைந்த முகத்தை பார்த்து நிம்மதியடைந்தாள். அந்த நிம்மதி அடுத்த ஓரிரு மணி நேரங்களுக்கு இருக்கட்டும். அவர்கள் நிம்மதியை குறைப்பதற்கான செய்தி அங்கே அவர்களுக்காக காத்திருந்தது. திருமகள் தேடி வருவாள் பகுதி 4.